சார், நான் வந்து பட்டதாரி ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதியிருக்கேங்க சார், UGTRB exam.
ஆ ஆ
ஆமாங்க சார். அதில் வந்து இப்போ கடந்த 10 வருஷமாக நாங்கள் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம் சார்.
ம்.
எங்கள் அப்பா வந்து சலூன் கடை தான் சார் வச்சுருக்காங்க. அது போதிய வருமானம் கிடையாது சார்.
ஆ. ம்.
ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போனாலும் அங்கே நல்ல முறையில் சம்பளம் கொடுக்கறதில்ல சார்.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார் இந்த எக்ஸாம் எழுதியிருக்கோம்.
ம்.
அதனால் வந்து நாங்கள் தேர்வு எழுதியிருக்கோம் சார். 40,000 பேர் எழுதியிருக்கோம். ஏதாவது சிஎம் சார்கிட்ட சொல்லி எங்களுக்கும் கருணை காமிக்க சொல்லுங்கள் சார். எவ்வளவோ பேர்த்துக்கு வாழ்க்கையில் ஒளி ஏற்றுறாங்க. இந்த ஆசிரியர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறோம் சார். எங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒளி ஏற்ற சொல்லி நாங்கள் தகவல் தெரிவிக்கிறோம் சார். அதனால் கன்ஃபார்மாக வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்லுங்கள் சார்.
சரி, உங்கள் பேர் சார்? ம், கண்டிப்பாக சார். அதான் சார் எல்லோரும் கால் பண்ணி கூட கேட்டுகிட்டு இருந்தாங்க.
ஓகே சார், இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா சார்?
நாங்கள் இங்கே சொல்லுவோம் சார். அவங்க ஆலோசனை படி மேலதிகாரிகிட்ட பேசணும் சார்.
சரிங்க சார், ஓகே சார். ஆனால் இது மாதிரி எல்லாமே ஃபோன்லாம் பண்ணுறாங்களா சார்?
உங்கள் பேர் சார்?
தகவல் சொல்கிறாங்களா சார்?
தகவல் இன்னைக்கு ஃபுல்லாக தகவல் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதுதான் மோஸ்ட்லி வந்தது ஃபுல்லாக.
சரிங்க சார், ஓகே சார்.
எக்ஸாமுக்கு தான் ஃபுல்லாக மோஸ்ட்லி காலே இன்னைக்கு வந்தது.
அப்படி
அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் நோட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். உங்கள் பேர் சார்?
என் பேர் தினேஷ்குமார் சார். பர்மனெண்ட்டாக போடலைன்னா கூட அவங்க வந்து தொகுப்பூதியத்தில் போட்டால் கூட எல்லாத்தையும் அப்பாயின்மெண்ட் பண்ண சொல்லுங்கள் சார். அதுக்கப்புறம் நிதி நிலைமை சீரானதுக்கப்புறம் வேணும்னா கூட எங்களை அப்பாயின்மெண்ட் பண்ண சொல்லுங்கள் சார்.
ஆ, சரிங்க சார், கண்டிப்பாக சார்.
Okay sir.
இருங்க சார், லைன்லேயே காத்திருங்க.
Aayesha Teachers Family அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். டீச்சர்ஸ் நம்முடைய உரிமைகளையும் கோரிக்கையும் வைக்கிறதுக்காக தான் சிஎம் ஹெல்ப்லைன் கொடுத்துருக்காங்க. இதை நாம் நேர்மறையாக சரியாக நம்முடைய முதலமைச்சர் அணுகுவதற்கான முறை. ஸோ இதை எல்லாமே பயன்படுத்துங்க. நம்முடைய கஷ்டம், சோகம், வருத்தம், வேதனை எல்லாத்தையும் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய நல்ல எண்ணத்திற்கு கண்டிப்பாக நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க வளமுடன். யாதும் ஊரே யாவரும் கேளீர்.